ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் ஒரு ஃபீல் குட் மலையாள படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒன்லைனர் சொல்லாமல் சொன்னால் தான் கதை இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு தாத்தாவை காட்டுறாங்க. இந்த தாத்தாவோட பேர் ராமர். ஸோ அதனால் நான் இவரை ராமர் தாத்தானே சொல்லிக்கிறேன். ஸோ இந்த தாத்தா என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட வீட்டு மொட்டை மாடியை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அங்கே நிறைய மரங்கள் இருக்கனால மரத்தோட இலைகள்லாம் மொட்டை மாடியில் வந்து விழுந்து கிடக்கு. ஸோ அதெல்லாம் கூட்டி கூட்டி குப்பையை அள்ளி பக்கத்து வீட்டு வாசலில் கொட்டிக்கிட்டு இருக்காரு. பக்கத்து வீட்லேருந்து ஒரு பாட்டியம்மா வெளில வராங்க. இவங்களை நான் பாட்டியம்மானே சொல்லிக்கிறேன். ஸோ இவங்க வாசலில் குப்பையை கொட்டினா இவங்க சும்மா இருப்பாங்களா? அந்த ராமர் தாத்தா கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்குள்ளேயும் வாக்குவாதம் முட்டிக்குது. ஸோ இதே மாதிரி தான் இந்த ராமர் தாத்தா குப்பையை அள்ளி ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, டெய்லி இதே பொழப்பாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால் அந்த பாட்டி எப்படி சும்மா இருப்பாங்க? அந்த தாத்தா கிட்ட டெய்லி சண்டைக்கு தான் போகிறாங்க. இப்படியே இவங்களுக்குள்ள டெய்லி சண்டை நடந்துகிட்டு இருக்கப்ப அந்த பாட்டி அம்மாவோட மருமக வந்து பாட்டி அம்மாவை உள்ளே கூட்டிகிட்டு போய் திட்டிகிட்டு இருக்காங்க. ஏன் சும்மாவே இருக்க மாட்டீங்களா, ஏன் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பாட்டி அம்மாவை மருமக திட்டிகிட்டு இருக்காங்க. சண்டையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாயங்கால நேரத்தில் சரி மண்ணெண்ணெய் போய் வாங்கிட்டு வந்துடலாமேன்னு சொல்லிட்டு ரேஷன் கடைக்கு பாட்டி அம்மா போயிட்டு இருக்காங்க. அப்போ நிறைய சின்ன பசங்க சைக்கிள் ஓட்டிக்கிட்டு ராமர் தாத்தா வீட்டுக்கு வராங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராமர் தாத்தாவோட வீட்டு மொட்டை மாடியில் பசங்க டியூஷன் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் போயிட்டு இருக்காங்க. ராமர் தாத்தாவோ டியூஷன் வந்த பசங்களை பார்த்துட்டு சைக்கிள்லாம் ஓரமாக நிறுத்திட்டு மாடிக்கு வாங்கடான்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படியே சீனை கட் பண்ணி பாட்டியம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பாட்டியம்மா ரேஷன் கடைக்கு போய் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு திரும்ப ரிட்டன் வந்துகிட்டு இருக்காங்க. மறுபடியும் சீனை கட் பண்ணி ராமர் தாத்தாவை பார்க்கலாம். ஸோ ராமர் தாத்தா வீட்டுக்கு புரோக்கர் ஒருத்தர் வந்திருக்காரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராமர் தாத்தா அவரோட பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால் இந்த புரோக்கர் மாப்பிள்ளை ஃபோட்டோலாம் கொண்டு வந்து காட்டிகிட்டு இருக்காரு. அப்படியே எங்கள் சீனை கட் பண்ணால் பாட்டி அம்மா ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வந்தால் ராமர் தாத்தா வீட்டு மொட்டை மாடியிலேருந்து ஒரு பால் வேகமாக வந்து நம்ம பாட்டி அம்மா தலையில் விழுது. என்னடான்னு பார்த்தா ராமர் தாத்தா வீட்டில் டியூஷனுக்காக படிக்க வந்த சின்ன பசங்க படிக்காமல் மாடியில் தென்னை மரத்தோட மட்டையை வச்சு பால் விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பால் நம்ம பாட்டியம்மாவோட தலையிலே விழுந்துருது. ஸோ இதனால் டென்ஷன் ஆன பாட்டியம்மா நேராக வேக வேகமாக ராமர் தாத்தாவோட வீட்டு மொட்டை மாடிக்கு ஏறுறாங்க. ஆல்ரெடி நம்ம பாட்டியம்மாக்கும் ராமர் தாத்தாக்கும் ஆகாது. ஸோ இதில் அந்த வீட்டில் படிக்கிற டியூஷன் பசங்கள்கிட்ட பந்தில் அடி வாங்கினவங்க சும்மா இருப்பாங்களா? யாரா என்னை அடித்தது, யாரா என்னை அடித்ததுன்னு சொல்லிட்டு அந்த பசங்களெல்லாம் மிரட்டுறாங்க. ஸோ மற்ற சின்ன பசங்கள்லாம் அந்த பாட்டிக்கிட்ட இவன் தான் பால் விளாண்டான்னு சொல்லி ஒரு சின்ன பையனை காமிச்சு விட்டுறாங்க. ஸோ இந்த சின்ன பையனோட பேர் விஜய்னு வச்சுக்கிறேன். ஸோ இந்த குட்டி பையன் விஜயும் நான் எதுவும் பண்ணலை பண்ணலன்னு சொல்கிறான். இருந்தாலும் பாட்டிக்கு கோவம் அடங்கலை. கன்னத்திலே பொளிர்னு ஒரு அறை விடுறாங்க. அவங்க அடித்த அடியில் அந்த பையனோட பல்லு விழுந்து வாயிலேருந்து ரத்தமாக கொட்டுது. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் அந்த குட்டி பையன் விஜயோட அம்மா அப்பா அவனை அழைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்காங்க. இங்கே நம்ம பாட்டி அம்மாவை காமிச்சா அவங்க வீட்டுக்குள்ளே சோகமாக கதவை சாத்திட்டு உட்காந்துருக்காங்க.
மறுபடியும் இங்கே ஹாஸ்பிட்டல் சீனுக்கு வரலாம். ஸோ அந்த குட்டி பையன் விஜயோட அம்மா அப்பா கூட நம்ம ராமர் தாத்தாவும் இருக்கார். ஸோ அந்த குட்டி பையனை செக் பண்ண டாக்டரும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, பல்லு தான் விழுந்திருக்குன்னு சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இருந்தாலும் தாட்டு போட்டுன்னு குதிக்கிறாங்க அந்த குட்டி பையனோட விஜயோட அம்மாவோ, என் பையனை எப்படி அந்த பொம்பளை அடிக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ குட்டி பையன் விஜயோட அம்மா அப்பா இப்போ பாட்டியம்மா மேலே பயங்கர கோவமாக இருக்காங்க. ஸோ நம்ம ராமர் தாத்தாவுக்கும் பாட்டியம்மாவும் சுத்தராக பிடிக்காது. ஸோ இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையன் விஜயோட அம்மா அப்பா கிட்ட போய் ஏற்றி விடுறாரு. ஸோ உங்கள் பையன் பாலால அந்த அம்மாவை அடிச்சிருக்கான். ஸோ அந்த அம்மா கேஸ் கொடுத்துச்சுன்னா அவ்வளோதான் பெரிய பிரச்சனையாயிரும். அதனால நீங்கள் முந்திக்கிட்டு உங்கள் பையனை அந்த அம்மா அடித்ததுக்காக அந்த கிழவி மேலே கேஸை கொடுங்கன்னு சொல்லி ஏற்றி விட்டுட்டு போகிறாரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் ஒரு நபரை காட்டுறாங்க. இந்த நபர் யாரான்னு பார்த்தா நம்ம பாட்டியம்மாவோட பையன். ஸோ நம்ம பாட்டியம்மாவோட பையனும் ஆட்டோ டிரைவர். ஸோ உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. மருமகளும் இன்னைக்கு நடந்த பிரச்சனையெல்லாம் பற்றி அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் அம்மா அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அந்த நேரம்னு பார்த்து பாட்டியம்மா வீட்டுக்கு போலீஸ் ஆஃபீஸர் வந்திருக்காங்க. ஸோ நம்மெல்லாம் கெஸ் பண்ணியிருப்போம் விஜய் குட்டி பையன் விஜயோட அம்மா அப்பா தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உள்ளே வந்த போலீஸ் ஆஃபீஸரும் நேராக எதுவும் பேசாமல் எங்கப்பா உங்கள் அம்மான்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியம்மா பையனை பற்றி கேட்கவும் அம்மா உள்ளே தான் இருக்காங்க, என்ன விஷயம் சார்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஒரு ஆளை அழைச்சிட்டு ஸ்டேஷனுக்கு வாப்பான்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியம்மாவை ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம். பாட்டியம்மாவோட பையனுக்கும் ஒன்றும் புரியல, எதுக்காக அம்மாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு இவர் பதட்டத்தோட நேராக அவரோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாரு. ஸோ இவர் தான் நம்ம பாட்டியம்மா பையனோட ஃப்ரெண்டு. இவரோட பேர் நான் சிவானே வச்சுக்கிறேன். ஸோ இவர் வெளியூரில் தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்பப்போ வருஷத்தில் 2-3 நாள் லீவுக்கு ஃபேமிலியோட வருவார். ஸோ அந்த மாதிரி தான் லீவுக்காக வந்திருக்காரு. ஸோ நடந்த விஷயத்தையெல்லாம் நம்ம பாட்டியம்மாவோட பையன் சிவாங்கிற நபர்கிட்ட சொல்லவும் அவர் உடனே பைக் எடுத்துகிட்டு கிளம்பி ஸ்டேஷனுக்கு வராரு. பாட்டி அம்மாவோட பையனோட ஃப்ரெண்டு சிவா இருக்கார் இல்லையா, அவரை நான் ஹீரோனே சொல்லிக்கிறேன் இனிமேல். ஸோ ஹீரோ போய் ஸ்டேஷனில் விசாரிக்கிறாரு, எதுக்கு சார் என் ஃப்ரெண்டோட அம்மாவை இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கீங்கிறப்ப அவர் எல்லாத்தையும் விலாவரியாக சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்டோட அம்மாவை வெளில எடுக்கணும்னா முதல்ல வக்கீலை கூட்டிகிட்டு வாங்கயான்னு போலீஸ் ஆஃபீஸர் சொல்லவும் ஹீரோவும் பாட்டியம்மா பையனோட ஒரு வக்கீலோட வீட்டுக்கு போய் பார்க்குறாரு. ஸோ அந்த வக்கீலோட வீட்டில் போய் அந்த வக்கீலை பேசி சமாளித்து அவரை அழைச்சிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு ஆட்டோ பிடிச்சி போயிட்டுருக்காங்க. ஸோ ஸ்டேஷனுக்கு போனதுக்கப்புறம் போலீஸ் ஆஃபீஸர், வக்கீல், பாட்டியம்மான்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் வக்கீலை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. மெஜிஸ்ட்ரேட்னு சொல்லுவாங்க இல்லையா, மெஜிஸ்ட்ரேட்டை பார்க்க போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஜட்ஜு ஒய்ஃபோட சண்டை போட்டுக்கிட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டாருன்னு தெரிய வருது. சரின்னு எல்லாரும் அங்கேருந்து ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. அங்கே போய் ஜட்ஜுக்கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லவும், பாவம் சார் வயசானவங்க இப்போ ஏதாவது பேசி விடுங்க சார்னு சொல்லவும், சரின்னு ஜட்ஜு யூனிஃபார்ம்லாம் போட்டு உட்காந்துக்கிட்டு எங்கேயா வக்கீல் எங்கன்னு கூப்பிடவும் வக்கீல் நடந்ததெல்லாம் பேசி ஜாமீன் கேட்குறாரு. சரின்னு ஜாமீனும் கொடுத்துட்றாங்க. இவங்களுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். நம்ம பாட்டியம்மா உம்மனே இருக்காங்க, என்னாச்சுன்னு தெரில. ஆனால் பாட்டியம்மாவோட பையனுக்கும் ஹீரோக்கும் வக்கீலுக்கும் பயங்கர சந்தோஷம், எப்படியோ பயில் வாங்கியாச்சுடான்னு சொல்லிட்டு. இங்கே பாட்டியம்மாவும் பாட்டியம்மாவோட பையனும் ஆட்டோவில் வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. நம்ம ஹீரோ வக்கீலை கொண்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வண்டியில் வக்கீலை கூட்டிகிட்டு அவரோட வீட்டுக்கு ட்ராப் பண்ண போயிருக்காரு.
இங்கே பாட்டியம்மாவும் பாட்டியம்மா பையனும் வீட்டுக்கு வந்தால் வீட்டு முன்னாடி அந்த ஏரியா ஜனங்களே குடி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துலேயே ஹீரோவும் அந்த வீட்டுக்கு வந்துடுறாரு. நான் வக்கீல் அவரோட வீட்டில் விட்டுட்டேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, மீதியை நம்ம காலைல பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்பிடுறாரு. இப்படியே சீனை கட் பண்ணால் பாட்டியம்மாவை காட்டுறாங்க. பாட்டியம்மா எதுவுமே பேசல, சோகமாகவே இருக்காங்க. அடுத்த நாள் காலைல ஏந்திரிச்சோடனே ஒரு பன்னு பாக்கெட்டை வாங்கிட்டு எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. எங்கடா போகிறாங்கன்னு பார்த்தா அந்த சின்ன பையன் பல்லு விழுந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கான் இல்லையா, ஸோ அவனை போய் பார்க்கறதுக்காக தான் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த குட்டி பையன் விஜயோட பேரண்ட்ஸ் சும்மா விடுவாங்களா? இந்த பாட்டியை பார்த்தானே கொந்தளிக்கிறாங்க, எதுக்கு இங்கே வந்த எதுக்கு இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பாட்டியம்மா ஹாஸ்பிட்டலுக்கு சின்ன பையனை பார்க்க வந்திருக்காங்கிற விஷயம் எப்படியோ பாட்டியம்மாவோட பையனுக்கு தெரிஞ்சிருது. ஸோ பாட்டியம்மாவோட பையன் நம்ம ஹீரோவை அழைச்சிக்கிட்டு மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவங்க அம்மாவை அழைச்சிட்டு போக பார்க்குறாரு. ஸோ அங்கே அழைக்க வந்த நம்ம ஹீரோக்கிட்டையும் பாட்டியம்மா பையன்கிட்டையும் சின்ன பையனோட அம்மா அப்பா சண்டை போடவே அங்கே கொஞ்சம் பெரிய கைகலப்பாகவே ஆயிடுது. ஸோ அதுக்கப்புறம் எப்படியோ சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பாட்டியம்மாவை பாட்டியம்மா பையன் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து விடுறாரு. ஹீரோவுமே கூட தான் வந்துகிட்டு இருக்காரு. ஸோ வீட்டுக்கு போன பாட்டியம்மாவோட பையனும் பாட்டியம்மா கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாரு. நேற்று நான் தூங்காமல் உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமாம்மா, உன்னை பெயிலில் எடுக்க, நீ ஏமா இந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அம்மாவை கோவமாக திட்டி விட்டுறாரு நம்ம பாட்டியம்மாவோட பையன். அப்படியே சீனை கட் பண்ணி அடுத்த நாள் காட்டுறாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே ராமர் தாத்தாவோட வீட்டு மொட்டை மாடியில் நிற்கிறாங்க. ராமர் தாத்தாவோ அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட அந்த கிழவி இவ்வளோ பெரிய தென்னை மட்டையை வச்சு அந்த பையனை அடித்ததை நான் பார்த்தேன் சார்னு சொல்லிட்டு இவரு 7-8 பொய்களை போட்டு அடுக்கிட்டு இருக்காரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் பாட்டி அம்மாவோட மருமக அவங்க பையன்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இன்னைக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் ஒரு பெரிய தென்னை மட்டையை மரத்துலேருந்து உடச்சிட்டு போனதை பார்த்தேன். ஸோ பெரிய கேஸ் ஆயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே சீனை கட் பண்ணால் பாட்டியம்மா கிட்ட பாட்டியம்மா பையன் போய் இன்னைக்கு காலைல பேசினதுக்காக ஃபீல் பண்ணி சாரி கேட்டு மன்னிப்பு கேட்குறாரு. அப்படியே கொஞ்சம் நாட்கள் போகுது. ஒரு நாள் நம்ம ஹீரோ பாட்டியம்மாவோட பையனை மீட் பண்ணுறாரு. என்னடா நான் விஷயத்தை கேள்விப்பட்டேன், ஜாமீனை கேன்சல் பண்ணிட்டாங்களாமே, 2 தடவை ஆஜராக சொல்லி அம்மா போலையாமேடன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படியே சீனை கட் பண்ணால் நைட்டு நம்ம பாட்டியம்மாவோட பையனை அவரோட ஒய்ஃப் போட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. நம்மளே எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம், நம்மளுக்கு ஒரு குழந்தை கூட இல்லை, உங்கள் அம்மா வேற இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையை அழைச்சிட்டு வந்திருக்காங்க, நம்மள்ட்ட கேஸெல்லாம் நடத்த காசு இருக்கான்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால பாட்டியம்மாவோட பையன் என்ன நினச்சாருன்னு தெரில, ஆட்டோவில் பாட்டியம்மாவோட மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு எங்கேயோ அழைச்சிட்டு போகிறாரு. இதை பார்த்த பாட்டியம்மாவும் என்னை எங்கேயோ கொண்டு போய் விடலான்னு பார்க்குறியாப்பான்னு சொல்லி கேட்கவும் பாட்டியம்மாவோட பையனுக்கு மனசே நொறுங்கிறது. ஸோ பாட்டியம்மா நீ இங்கேயே வண்டியை நிறுத்து, நானே போய்க்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ பாட்டியம்மாவோ ஒருத்தவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ அந்த நபரும் உன்னை இங்கெல்லாம் தங்க வைக்க முடியாதுமான்னு சொல்லவும் பாட்டியம்மா வேறு ஏதாவது வாடகைக்காவது வீடு இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்கவும் சரின்னா அவரும் வாடகைக்கு இருக்க ஒரு வீடை பிடிச்சி கொடுக்குறாரு. பாட்டியம்மாவும் அங்கே செட்டில் ஆயிடுறாங்க. இருந்தாலும் பாட்டியம்மாவை தனியாக விட்டு மனசு கேட்காம பாட்டியம்மாவோட பையன் வந்து மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு வாமான்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
பாட்டி அம்மாவும் நான் இனிமேல் வரல, அந்த கேஸை நானே பார்த்துக்கிறேன், நீ போய் நிம்மதியாக இருன்னு சொல்லிட்டு பையனை அனுப்பி வச்சிடுறாங்க. இருந்தாலும் பையனுக்கு வருத்தமாகவே இருக்குது. இந்த விஷயத்தெல்லாம் ஹீரோ கிட்ட போய் சொல்லவும் ஹீரோ பயங்கரமாக பாட்டியம்மா பையனை திட்டுறாரு. மட்டும் இல்லாமல் ஹீரோனிலாம் இருக்கிறதுக்கு செத்து போலாண்டான்னு சொல்லி நம்ம பாட்டியம்மாவோட பையனை திட்டிட்டு அவர் வேலைக்காக ஊருக்கு கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. பாட்டியம்மாவோட பையனும் நம்ம ஹீரோ திட்டினதுலேயும் சரி அவரோட ஒய்ஃப் திட்டினதுலேயும் சரி ரொம்பவே மனசு உடஞ்சி இனிமேல் எதுக்கு வாழ்ந்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கலாங்கிற எண்ணத்தோட ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து தனியாக அழுதுகிட்டு இருக்காரு. ஸோ அப்படியே சீனை கட் பண்ணி இப்போ நம்ம பாட்டியம்மாவை காட்டுறாங்க. பாட்டியம்மா இப்போ எங்கே போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸை மேற்கொண்டு நடத்துறதுக்காக அந்த வக்கீலை பார்க்க போயிருப்பாங்க. இந்த வக்கீல் தான் ஜாமீன் வாங்க கொடுத்துருப்பாரு. ஸோ அங்கே போய் பார்த்தா ஒரு பெரிய பேட் நியூஸுங்க, அந்த வக்கீல் இறந்து போயிட்டாரு. ஸோ அந்த வக்கீலோட ஒய்ஃபும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இவரோட அசிஸ்டன்ட்ஸ் 2 பேர் இருக்காங்க, அதில் ஒரு நல்ல பையன் இருக்கான், அவனோட நம்பர் தரேன், அவன்கிட்ட உங்கள் கேஸை சொல்லுங்கள், அவர் நடத்துவார்னு சொல்லி அந்த வக்கீலோட ஒய்ஃப் வந்து ஒரு நம்பரை பாட்டிக்கிட்ட கொடுக்குறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் பாட்டி அம்மாவோட மருமகளை காட்டுறாங்க. ஸோ இவங்க அவங்க அப்பாவோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்னோட ஹஸ்பண்டை காணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க. இப்போ மறுபடியும் பாட்டி அம்மாவை பார்க்கலாம். ஸோ பாட்டி அம்மா அந்த அசிஸ்டன்ட் வக்கீலை மீட் பண்ணி கேஸை மேற்கொண்டு நடத்துகிறத பற்றி பேசுகிறாங்க. ஸோ வக்கீலும் ஒன்றும் பயப்படாதீங்க, கேஸை மீதி கொண்டு நல்லா நடத்திடலாம், தீர்ப்பு நம்ம பக்கம்தான் வருங்கிற மாதிரி பேசிட்டு காசு கொஞ்சம் செலவாகுமேன்னு கேட்கவும் பாட்டி என்கிட்ட ஒத்த பைசா கூட இல்லைங்கவும் வக்கீல் ஷாக் ஆகுறாரு. அப்புறமா தான் பாட்டி கையில் போட்டிருக்க ஒரு நகையை பார்க்குறாரு. அந்த நகையை வாங்கி அடவு வச்சு 15,000ல் 5,000 அந்த வக்கீல் எடுத்துக்கிட்டு மீதி 10,000 நீங்கள் வச்சுக்கோங்கம்மான்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. ஸோ இந்த கேஸு 4 நாளுக்கு இழுத்துக்கிட்டே போகுது. கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகுது, இன்னும் இந்த கேஸுக்கான ஒரு முடிவு வரல. ஸோ பாட்டியம்மா செலவுக்கும் சாப்பாடுக்கும் என்ன பண்ணுறாங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. பாட்டியம்மா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச பலகாரங்கள்லாம் செஞ்சு பேக் பண்ணி கட்டப்பையில் வச்சு ஊர் ஊராக போய் விற்றுட்டு வராங்க. பஸ் ஸ்டாண்ட் சைட்லேயும் சரி பஸ்ஸுலேயும் சரி நிறையா இடத்துல போய் விற்று அதில் வர வருமானத்தை வச்சு தான் இவங்க மேற்கொண்டு அந்த பலகாரத்துக்கான ஜாமான் வாங்குறதும் சரி கேஸு நடத்துகிறதும் சரி இவங்க சாப்பாட்டு செலவுக்குன்னு சொல்லி அதை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இன்னும் சில நாட்கள் ஓடுது. கொஞ்ச நாளில் பாட்டியம்மா வீட்டுக்கு பாட்டியம்மாவோட மருமக வந்து இந்த மாதிரி உங்கள் பையன் காணா போயிட்டான், நான் ஸ்டேஷன்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணி பேசிட்டு போகிறாங்க. பாட்டியம்மாவை மருமகளுக்கு ஆறுதல் படுத்திட்டு போகிறாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம பாட்டியம்மா ஒரு சின்ன பையனை அடித்து பல்லு விழுந்துச்சே விஜய்னு ஒரு குட்டி பையன், அந்த குட்டி பையனோட அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாரு. ஸோ கேஸு இதுக்கப்புறமாவது முடிஞ்சிச்சான்னு தானே நினைக்கிறீங்க. இல்லைங்க, இன்னும் இழுத்துக்கிட்டே தான் போகுது. கிட்டத்தட்ட இந்த கேஸ் ஆரம்பித்து 6 வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. அப்படியே இங்கே சீனை கட் பண்ணால் நம்ம பாட்டியம்மா பார்க்குறதுக்காக ஹீரோ வந்திருக்காரு. ஸோ ஹீரோ பாட்டியம்மா கிட்ட எல்லாம் பேசிட்டு நடந்ததெல்லாம் எனக்கு இப்போதாம்மா தெரிஞ்சிச்சு, நான் இப்போ தான் ஊர்லேருந்து வந்தேன், உங்கள் பையன் வேற காணாமல் போனவன் இன்னும் கிடைக்கவே இல்லையாமேன்னு சொல்லிட்டு பேசி இவரோட வருத்தத்தை தெரிவிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பாட்டியம்மா கிட்ட இனிமேல் மேற்கொண்டு கேஸ் நடத்துறதுக்கு நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேங்கிறாங்க. பாட்டியம்மாவை வேணாப்பா, நீ இது வரைக்கும் பண்ண உதவியே போதும், எனக்கு கோர்ட்டு கேஸுன்னு ஏறி பழகிருச்சுன்னு சொல்கிறாங்க.
சரின்னு ஹீரோ என்ன பண்ணுறாரு, சரி இந்த பணத்தையாவது செலவுக்கு வச்சுக்கோங்கம்மான்னு சொன்னால் அதை கூட அவங்க வாங்கிக்க மாட்டுறாங்க. நீ எனக்கு முன்னாடி நிறையா செலவு பண்ணியிருக்க, அந்த காசுக்காக வச்சிருன்னு சொல்லிடுறாங்க. ஸோ இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோ காணாமல் போன பாட்டி அம்மாவோட ஒய்ஃபோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நிற்கிறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிணவரையில் ஒரு அனாதை பணம் வந்திருக்கு. அது ஒருவேளை பாட்டியம்மாவோட பையனாக இருக்குமோன்னு செக் பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க. ஆனால் அது பாட்டியம்மாவோட பையன் இல்லை. சீனை கட் பண்ணி பாட்டியம்மாவையும் வக்கீலையும் காட்டுறாங்க. இன்னும் கோர்ட்டு கேஸுன்னு தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிடுச்சுங்க. அப்புறம் ஒரு விஷயம், அந்த குட்டி பையனை இன்னும் நீங்கள் பார்க்கல. இந்த குட்டி பையன் விஜய் அவன் வளர்ந்து இப்போ யூத்தாக ஆயிட்டாங்க. அவனுக்கு 21 வயசு ஆயிடுச்சு. ஸோ அந்த குட்டி பையன் விஜயை நம்ம ஹீரோ பார்த்து பேச போயிருக்காரு. இந்த மாதிரி அந்த பாட்டியம்மா பாவம்ப்பா 10 வருஷமாக கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, நீ பெரிய மனசு பண்ணி ஏதாவது அவங்களுக்கு உதவி பண்ணுன்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த குட்டி பையன்கிட்ட போய் பேசவும் அவரும் சரின்னு ஒத்துக்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி அந்த கேஸ் நடந்தப்போ யார் யாரெல்லாம் சாட்சி சொன்னாங்களோ அவங்களெல்லாம் போய் பார்த்து சாட்சியை மாற்றி சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம ஹீரோவும் அந்த சின்ன வயசில் குட்டி பையனாக இருந்த விஜயும் போய் எல்லார் வீட்லேயும் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமர் தாத்தா வீட்டுக்கு போனால் ராமர் தாத்தா படுத்த படுக்கையாக இருக்கார். அவரால் பேசக்கூட முடியாது. அதனால் அவரால் கோர்ட்டுக்கு வர முடியாது. ஸோ மீதி இருக்கவங்கள்ட்ட எல்லாம் போய் பேசி பார்ப்போம்னு சொல்லி பேசி பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம பாட்டியம்மா கடைசி ஜட்ஜ்மெண்ட்டுக்காக கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இந்த கேஸுக்கான விசாரணையை மறுபடியும் தொடங்குறாங்க. ஸோ அப்போ குட்டி பையனாக இருந்த விஜய் தான் ஃபஸ்ட்டு விசாரிக்கிறாங்க. ஸோ அவரும் எல்லாத்தையுமே மாற்றி சொல்கிறாரு. எனக்கு ஆல்ரெடி பல்லு ஆடிக்கிட்டே தான் இருந்துச்சு, அவங்க அடித்தனாலலாம் எனக்கு விழலை. அது மட்டும் இல்லாமல் அவங்க தென்னை மட்டையாலெல்லாம் என்னை அடிக்கலை, சும்மா லைட்டாக கையால் தான் திட்டினாங்க. அதுவும் ஏன் பண்ணாங்கன்னா நான் பாலால் அவங்கள அடிச்சிட்டேன், அதனால தான் அதை பண்ணாங்கன்னு சொல்லவும் என்னடா இப்படி திருப்பி பேசுகிறானேன்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி பாட்டியம்மாட்ட கூப்பிட்டு அவங்கள்ட்ட ஒரு விசாரணையை பண்ணிடுவோம்னு சொல்லி பாட்டியம்மாவை கூப்பிட்டு கேட்டால் நான் தான் அந்த சின்ன பையனை அடித்தேன், தென்னை மட்டையால் அடித்தேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன குற்றவாளியே ஒத்துக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு தீர்ப்பு மட்டும்தான் சொல்லணும், 2 மணி நேரம் கழித்து சொல்லுவோன்னு சொல்லி ஒத்தி வைக்கிறாங்க. அந்த 2 மணி நேரம் இடைவெளியில் நம்ம ஹீரோ வந்து பாட்டியம்மாவை பார்க்க வந்து எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை வந்துருச்சுமா, நான் உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஸோ தீர்ப்பும் வந்துடுது. ஸோ குற்றவாளியை குற்றத்தை ஒத்துக்கிட்டனால அவங்களுக்கு 5000 அபதாரமும் ஒரு நாள் சிறை தண்டனைன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அந்த பாட்டிக்கிட்ட 5000 காசு இல்லைன்னு தெரிய வருது. ஸோ அதனாலே அந்த குட்டி பையனாக இருந்த விஜய் என்ன சொல்கிறாரு, நான் அந்த 5000 ரூபாயை கட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த 5000த்தை இவரே கட்டுறாரு. அதுக்கப்புறம் பாட்டியம்மா கிட்ட போய் பேசுகிறாரு. இவரும் மன்னிப்பு கேட்குறாரு, பாட்டியம்மாவும் மன்னிப்பு கேட்குறாங்க. நான் உன்னை நிறைய தடவை பார்க்கணுன்னு முயற்சி பண்ணி மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சப்ப, ஆனால் பார்க்கவே முடியல, கோர்ட்லேயும் வேற உன்னை பார்த்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த குட்டி பையன் விஜயா பாட்டியம்மாவுக்கு டீ பண்ணெல்லாம் வாங்கி தராங்க. பாட்டி அம்மாவும் அவங்க வீட்லேருந்து செஞ்சுட்டு அந்த பலகாரத்தை அந்த குட்டி பையன் விஜய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இப்படி பேசிக்கிட்டே இருக்கப்ப அந்த குட்டி பையன் விஜயும் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. அம்மா கேஸில் ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, பாட்டிக்கு 5000 அபதாரமும் ஒரு நாள் சிறை தண்டனைன்னு சொல்லவும் இவங்க பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. இந்த தீர்ப்புக்காக தான் நான் 10,000 20,000ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வக்கீலுக்காக அந்த கேஸை நடத்த கொடுத்தேனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க.
இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் பாட்டி மயங்கி விழுந்துட்டாங்க. ஐயோ பாட்டி இறந்துட்டாங்களோன்னு நினச்சா இல்லைங்க, பாட்டி நல்லா தான் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. பாட்டியை கவனிச்சிக்கிறது வேறு யாரும் இல்லை, அந்த குட்டி பையனோட ஃபேமிலி தான் வந்து பார்த்துக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோக்கு மனசே குளிர்ந்து போயிடுது. ஸோ குட்டி பையனான விஜய் கிட்ட போய் ஹீரோ மனசு விட்டு பேசுகிறாரு. ஸோ அந்த பாட்டி அம்மாக்கும் புதுசாக ஒரு ஃபேமிலி கிடச்சிருக்கு. ஸோ எதிரும் புதிருமாக இருந்தவங்க இப்போ நல்லா ஒத்துமையாக வாழ்கிறாங்க. ஸோ இதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. Thank you so much friends.